මෙවර සාමාන්‍ය පෙළ විභාග
இம்முறை சாதாரணதர பரீட்சை ஏழாம் திகதி ஆரம்பமாகி பதினாறாம் திகதி நிறைவடைகிறது. இருபதாம் திகதி மீண்டும் கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு மே மாதம் முப்பத்தோராம் திகதி முதலாம் தவணை நிறைவு செய்யப்படும். இரண்டாம் தவணை ஜூன் மாதம் முதலாம் திகதி அல்லது இரண்டாம் திகதி ஆரம்பமாகும். சாதாரணதர மாணவர்களின் பெறுபேறுகள் தொடர்பில் ஒரு கணிப்பீடு பாடசாலைகளில் காணப்படும். அதற்கு அமைவாக அவர்களை விரும்பும் பாடவிதானத்திற்கு இரண்டு வாரத்திற்குள் உயர்தரத்தில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஜூன் மாதம் அளவில் இதனை ஆரம்பிக்க எதிர்பார்க்கின்றோம். பெறுபேறுகள் கிடைத்தவுடன் தாம் தெரிவு செய்த பாடங்களை தொடர்வதாயின் தொடர முடியும். பெறுபேறுகள் போதுமானதாக இல்லை என்றால் மேலும் நீங்கள் ஒரு தவணையை எடுத்துக்கொள்ளலாம். பெறுபேறுகளுக்கு அமைய ஏதேனும் பாடங்களில் மாற்றத்தை மேற்கொள்ள வேண்டுமாயின் அதனை மிக குறுகிய காலத்தில் மாற்றுவதற்கு முயற்சிப்போம். கோவிட் காலத்தில் ஐம்பது வீதமான மாணவர்களே பாடசாலைக்கு சென்றார்கள். அடுத்ததாக போராட்டங்கள், பொருளாதார பிரச்சினைகள், இதனால் மாணவர்களின் நேரம் வீணடிக்கப்பட்டது.
මේ පියවර ගත්තේ කොවිඩ් දහනවය නිසා අවුරුදු දෙකක් සියයට පනහයි දරුවෝ පාසල් ගියේ, ඊළඟට අරගල, ඊළඟට ආර්ථික ප්‍රශ්න, මේවත් එක්ක දරුවන්ගේ කාලය අපතේ ගියා.
விரைவில் நாம் அந்த காலத்தை ஈடு செய்ய வேண்டும். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் டிசம்பரில் சாதாரண பரீட்சையையும் ஆகஸ்ட் மாதத்தில் உயர்தர பரீட்சையையும் நடாத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ඉතින් අපි ඒක ඉක්මනට අල්ල ගන්න ඕනේ. ඊළඟ අවුරුදු දෙක තුල නියමිත විදියට සාමාන්‍ය පෙළ දෙසැම්බර් මාසෙත් උසස් පෙළ අගෝස්තු මාසෙත් පවත්වන්න අපිට ලබන අවුරුද්දේ ඉඳලා පුළුවන්කම ලැබෙනවා.